அந்த modiயினுடைய வருகை நிகழ்ந்தது இல்லையா, அதுல modi பல முகங்களினுடைய கலவையாக இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்குது. முதல்ல அவர் இந்தியாவினுடைய பாரத பிரதமர் அப்படின்ற அந்த ஒரு முகத்தை வெளிப்படுத்துறாரு. அதை ரொம்ப சிறப்பாகவே வெளிப்படுத்துறாரு. ஒரு நாட்டினுடைய பிரதமராக தன்னை முன்னிறுத்துறது. இது ஒரு ஓகே, இது வந்து ஒரு சாதாரண விஷயம்.
ம்.
அது பெரிய அரசியல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு அரசு விழா, அதை அரசு விழாவை ஒரு அரசினுடைய தலைவராக வந்து திறந்து வைக்கிறாரு. அந்த முகம் ஓகே. அடுத்த முகம், அவர் தன்னை பாஜகவினுடைய தொண்டராக, பாஜகவினுடைய தலைவர் தான்.
என்னுடைய தலைவராக. ம்.
ஆனால் modi அவர் எப்பவுமே தன்னை தொண்டனாக தான் முன்னிறுத்துவார். ஏன்னா ஒரு ஏழை தாயினுடைய பிள்ளை இல்லையா, டீ வித்து வந்தவர். அதனால ஒரு தொண்டன் அப்படின்னு சொல்றதுல அவருக்கு ஒரு பெருமை இருக்கு. அந்த விதத்துல அந்த பாஜகவினுடைய தொண்டரை ஏன் சொல்றாரு அப்படின்னா, அன்றைக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை ராம நவமி அன்றைக்கு அது பாஜகவினுடைய ஃபவுண்டேஷன் டே, அந்த மாதிரி அந்த நிறுவிய நாள் அப்படின்றதுனால அந்த பாஜக தன்னை பாஜகவினுடைய ஒரு உறுப்பினராக, தொண்டராக, தலைவர் அவர் தன்னை வெளிப்படுத்துறாரு.
ம். ஆமா.
அந்த ஒரு முகம் வெளிப்படுது. அடுத்த முகம் தன்னை ஒரு தீவிர பக்தியுடைய, ஆழமான பக்தியுடைய ஒரு இந்துவாக வெளிப்படுத்துறாரு. அந்த ராம நவமியை தேர்ந்தெடுத்த அந்த நாளில் இந்த நிகழ்வு நடந்தது இருக்கட்டும்.
ம்.
அப்புறம் அந்த சுவாமி கோவிலில் போய் அவர் அவ்வளோ பக்தியாக நின்று அந்த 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 தீர்த்தம் வாங்கி குடிச்சதாக இருக்கட்டும், அந்த மாலை போடும்போது அவருடைய முகப்பாவம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்க்கிறவங்களுக்கு ரொம்ப பக்தி பரவசத்தில் அவர் இருக்கிறத நம்ம உணர முடியுது.
ம்.
அடுத்து பாருங்க, அவர் பேசும்போதுல சொல்றாரு, இன்னைக்கு ராம நவமி ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷமே மக்களை போட வைக்கிறாரு.
மால் போட சொல்றார்.
அவர் 3 தடவை அந்த ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு நம்ம சொல்றாரு. நானுமே 3 தடவை சொல்லிட்டேன். ஸோ அப்போ தன்னை ஒரு நல்ல ஒரு அந்த இந்துவாக, அதுலேயும் சிறப்பாக ராம பக்தராக அந்த முகத்தை வெளிப்படுத்துறாரு.
இந்துவா.
அதற்கு அடுத்த அவர் வெளிப்படுத்திய அந்த முகம் வந்து தன்னை ஒரு குஜராத்தியாக, அதாவது இந்த பாம்பன் பாலம் கட்டுனது, பழைய பாம்பன் பாலம் கட்டுனது ஒரு குஜராத்தி, இப்போ புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கிறது இன்னொரு குஜராத்தி அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுக்கிறாரு.
ம். குஜராத்தி. ம். திறந்து வைக்கிறது குஜராத்தி. ம்.
அது தன்னை ஒரு குஜராத்தியாக முன்னிறுத்தி அந்த முகத்தை வெளிப்படுத்துறாரு.